ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நெத்திலி மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த நெத்திலி மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாவை கீறி போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வேக வச்சாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நெத்திலி மீனை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு விரவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த நெத்திலி மீனை சேர்த்துக்கலாம்.
நெத்திலி மீனை சேர்த்து லைட்டாக மட்டும் கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீனை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக மீன் நல்லா வெந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக மட்டும் கலந்து விட்டால் போதும், இல்லாட்டா மீன் உடஞ்சிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். மீன் சூப்பராக உடையாமல் நல்லா அழகாக வந்திருக்கு. சுவையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.